இன்று காலை பத்திரிகையில் நான் ஒரு செய்தியை பார்த்தேன். நம்முடைய ஆரம்ப சுகாதார நிலையம் ஒன்றில் 24 மணி நேரத்தில் 5 குழந்தைகள் சுகப்பிரசவங்களாக நடைபெற்றிருக்கிறது என்கின்ற செய்தியை பார்த்தேன். உண்மையிலேயே மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி. பொன்னமராவதி அருகே காரையூர் அரசு சுகாதார நிலையத்தில் 24 மணி நேரத்தில் 5 சுகப்பிரசவங்கள் நடைபெற்றிருக்கிறது. இந்த துறைக்கு இதைவிட ஒரு நல்ல சான்று கிடைத்திருக்க முடியாது. ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 24 மணி நேரத்தில் 5 சுகப்பிரசவங்கள். இதுவே தனியார் மருத்துவமனைகளிலும் நடந்திருந்தால் நிச்சயமாக அது தனியார் மருத்துவர்களும் கூட மேடையில் இருக்கிறார்கள், கோபித்துக் கொள்ள மாட்டார்கள். அதில் எத்தனை சுகப்பிரசவங்கள் என்று அறிவித்திருப்பார்கள், எத்தனை சிசேரியன் செய்தே தீர வேண்டும் என்று அறிவித்திருப்பார்கள் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் அரசு மருத்துவமனையில் அரசு மருத்துவ நிர்வாகங்கள் மேற்கொண்டிருக்கிற முயற்சி, அவர்களை ஆரம்பத்திலிருந்தே கண்காணித்துக் கொண்டிருக்கிற அந்த பயிற்சி, இந்த மகப்பேறுக்காக வருகிற கர்ப்பிணி தாய்மார்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகளை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் வாயிலாக அவருடைய அறிவுறுத்தலுக்கேற்ப தந்து கொண்டிருக்கிற அந்த விளைவு இன்றைக்கு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் முழுமையாக சுகப்பிரசவங்கள் என்கின்ற வகையில் இன்றைக்கு ஒரு நல்ல நிலையை நோக்கி தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கிறது.